கார் யூஸ் பண்றீங்களா? பர்டிகுலரா அதுல பிளாக் ஸ்மோக் ஒரு டூ தௌசண்ட் ஆர்பிஎம்க்கு மேல வருதா? ஐடில் வராது, டூ தௌசண்ட் ஆர்பிஎம்க்கு மேல தான் வெஹிக்கிள்ல வந்து பிளாக் ஸ்மோக் வரும். டர்போ ஆக்டிவேட் ஆகக்கூடிய டைம்ல பீக் பவர்ல வந்து பிளாக் ஸ்மோக் வருங்க எக்ஸாஸ்ட்ல. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஃபோர்டோட டீசல் என்ஜின் தாங்க. One point five litre thousand four hundred and ninety eight C C engine, two fifteen newton metre torque இருக்கும். இதுல டிவி ஃபைவ் என்ஜின்னு சொல்லுவாங்க. இதுலயும் அதே ப்ராப்ளம் தாங்க, பிளாக் ஸ்மோக் வருது எக்ஸாஸ்ட்ல. வாங்க பார்த்துடலாம். அதுவும் ஒரு டூ தௌசண்ட் ஆர்பிஎம்க்கு மேலே தான் வருது. டர்போ ஆக்டிவேட் ஆகும் இல்லையா, அந்த டைம்ல தான் பிளாக் ஸ்மோக் வருது. வெஹிக்கிள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா கிளஸ்டர்ல எந்த ஒரு வார்னிங் இண்டிகேட்டரும் க்ளோ ஆகல. ஐடில் வாங்க பார்த்துருவோம். எக்ஸாஸ்ட்ல ஐடில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ ஆர்பிஎம் வந்து நம்ம கொடுத்து பார்ப்போம். டூ தௌசண்ட் ஆர்பிஎம்க்கு மேல என்ஜினை ரேஸ் பண்ணி பார்ப்போம். பிளாக் ஸ்மோக் இதுல இருக்குது இல்லையா, ஒயிட் கலர்ல டிஷ்யூ பேப்பர் தான் வச்சிருக்கு. ஆ ஆ இங்க பாருங்க பிளாக் ஸ்மோக்க எந்த அளவுக்கு வெளியே வந்திருக்குது அப்படின்னு. இதுக்கு ரெண்டே ரீசன் தாங்க. இங்க பாருங்க, என்னோட கையிலயுமே பிளாக் ஸ்மோக் இருந்த மார்க் இருக்குது இல்லையா, இவ்வளோ ஸ்மோக் வந்திருக்குங்க. இது ஏன் அப்படின்னு வாங்க பாத்துடலாம். இதுக்குள்ள வந்து ஏர் ஃபியூயல் மிக்சர் ரேஷியோன்னு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, டுவெல் பாயிண்ட் சிக்ஸ், அதாவது டுவெல் பாயிண்ட் சிக்ஸ்ல இருந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போகும். டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் இஸ்ட் ஒன்ல இருந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஈஸ்ட் வரைக்கும் ஒன் வரைக்கும் போகும். ரிச் மிக்சர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, twelve point six, lean mixture fifteen point five, stoichiometric கரெக்டான ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் இஸ்ட் ஒன்னு சொல்லுவாங்க. Fourteen point seven molecule hydrocarbon, அதாவது டீசலும் ஒரு மாலிகுல், அதாவது ஒரு gram, sorry fourteen point seven is to fourteen point seven molecule diesel, sorry petro air, அப்புறம் ஒன்று ஒரு மாலிகுல் வந்து பார்த்தீங்கன்னா டீசல். போதுமான அளவு ஹைட்ரோ கார்பன், கார்பன் வந்து கார்பன் மோனாக்சைடா மாறுறதுக்கு போதுமான அளவு ஆக்சிஜன் இல்லைங்க. அதுதான் எக்ஸாக்டா பேக்ரவுண்ட்ல இருக்க சயின்ஸ். இங்க வந்து பாருங்க, எதை பார்க்கணும் அப்படின்னா இந்த இருக்குது பாருங்க, இது இந்த ஓஸ் தாங்க டர்போல இருந்து வருது. எவ்வளவு ஆயில் போயிருக்குன்னு பாருங்க. ஏன்னா ஏரோட ஆயில் கண்டனும் மிக்ஸ் ஆயிருக்கு. ஸோ போதுமான அளவு ஏர் உள்ள போகல. செகண்ட் நம்ம பார்க்க வேண்டியது, இந்த ஆயில் பேன் ஆகும்போது வெளியே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாஸ்ட்ல இந்த ஆயில் கண்டன் வந்து பாத்தீங்கன்னா கம்மு மாதிரி மாறிடுங்க, பசை மாதிரி. இந்த இருக்குது இல்லையா, இதுதான் இஜிஆர், இஜிஆரோட ஆக்சுவேட்டர். ஆ இதாங்க எக்ஸாக்டா இதுதான். இந்த வால்வு தான் மேலே கீழே ஓப்பன் ஆகி இஜிஆர் வந்து ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு காரணம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஜாம் ஆயிருங்க. இந்த ரெண்டே ரீசன் தான் பிளாக் ஸ்மோக் வர்றதுக்கு, இந்த ரெண்டு ரீசன் தாங்க. இதை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு பெரிய வீடியோவா போட்டிருக்கோம், அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.